கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். உறவு முறை சிக்கல், குறிப்பாக கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படாமல் புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்வது. வயதில் மூத்த பெண்களுடன் உறவு, இந்த மாதிரி தொடர்பு, அதன் மூலம் சிக்கல், லிவிங் டுகெதரில் போய் மாற்றுறது, அப்புறம் ஏண்டா மாட்டிக்கிட்டோன்னு முழிக்கிறது, ஓரின சேர்க்கை, இந்த மாதிரி வேற்று மொழி, வேற்று இனம், வேற்று மதம்.
பொழுது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். அப்போ சிம்ம ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்பது பல ஜோதிட ஆர்வலர்களால் ரொம்பவும் எதிர்பார்ப்புக்குண்டான ஒரு பெயர்ச்சியாக இருக்கிறது. இதன் காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, செவ்வாய் என்ற கிரகம் கேது என்ற ஒரு கிரகத்துடன் இணைய இருக்கிறது. இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராகுவை பார்க்க இருக்கிறது. இதே செவ்வாய் என்ற கிரகம் மீன ராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகத்தை எட்டாம் பார்வையாக பார்க்க இருக்கிறது. ஓ அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், கேது, ராகு, சனி இந்த நான்கு கிரகங்களின் இணைவு எவ்வாறு இருக்கிறது, இதன் பார்வை எவ்வாறு இருக்கிறது? இங்கு செவ்வாய் என்பவர் தனது சொந்த வீடான விருச்சிக ராசியை நான்காம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். ஒரு ஐம்பது நாளைக்கு இந்த பெயர்ச்சி, அதாவது இந்த செவ்வாய் கேது என்ற கிரகத்தின் சேர்க்கை, இதுல செவ்வாய் ராகு பார்வை, செவ்வாய் சனியின் பார்வை மொத்தமாக இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய்னா கோபம், வீரியம், ஆத்திரம், வேகம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனை உடனே செய்து முடிப்பது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பிடிவாதம், எதற்கும் அடி பணியாமல் செய்வது, அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்த பிறகு செய்வதில்லை, முதலில் செய்த பிறகுதான் அது சரியா இல்லையா என்று யோசிப்பது. இதையும் தவிர கோபத்தின் உச்சத்துக்கு போவது, எதையும் செய்துவிட்டுத்தான் யோசிப்பது, இரத்த காரகன், யுத்த காரகன், சகோதர காரகன், பூமி நிலை காரகன், இவ்வாறு எல்லாமே இந்த செவ்வாய் என்ற கிரகத்துக்கு காரகத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது போர் கிரகம், ஒரு போருக்கு நம்ம போகும் பொழுது அங்க போய் நம்ம வந்து கருணை, மன்னிப்பு, இரக்க குணம் இதெல்லாம் நாம் யோசித்துக் கொண்டிருக்க முடியாது. ஒரு போர் வீரன் போர் செய்யும் பொழுது தனது நலனுக்காக அவர் செய்வதில்லை, தனது நாட்டுக்காக, தனது மொழிக்காக, தனது இனத்துக்காக, தன்னை நம்பி இருக்கக்கூடிய நபர்களுக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு வேகத்துடன், ஒரு பராக்கிரமத்துடன் செயல்படுவதுதான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்தின் காரகத்துவம். காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் இதை முற்றிலுமா நம்ம நெகட்டிவ்னு எடுத்துக்க முடியாது. சில இடங்கள்ல இது பாசிட்டிவாகவும் வரும், சில இடங்கள்ல இது நெகட்டிவாகவும் வரும். எந்த ராசிக்கு எவ்வாறு வருகிறது, அதாவது அந்த செயல் நடந்து முடிந்த பிறகு சொல்வதை விட நடப்பதற்கு முன்பே நாம் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். கும்பராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐசியூ ஸ்டேஜ்லேருந்து வெளிவந்த மாதிரி தான் அவர்களுடைய நிலைமை இருக்குது. இவங்களுக்கு என்ன ஒரு நடு ரெண்டரை சனி இப்பொழுது ராசியை விட்டு வெளில போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இவர்களுக்கு இத்தனை நாள் அர்த்தாஷ்டம குருவாக இருந்த குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வந்து இப்பொழுது ராசியை பார்த்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. இவங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இது நாள் வரை மூணாம் பாவத்துக்கு அதிபதியான செவ்வாய், ஜீவனாதிபதியாக இருந்த செவ்வாய் ஆறாம் இடத்துல நீசம். இப்போ ஆறாம் இடம்ங்கிறது செவ்வாய்க்கு ஒரு நல்ல வீடாக இருந்தாலும் இங்கு மூணுங்கிறது தைரியம். அப்போ சுத்தமாக ஒரு ஃபியூஸ் போன ஒரு சுச்சுவேஷனில் தான் கும்பராசிக்காரர்கள் இருந்தார்கள். அப்போ இவங்களுடைய ஜீவனம் தொழிலுங்கிறது ஜீரோ பாயிண்டில் தான் இருந்தது. இப்போ கடகத்தில் நீசமான செவ்வாய்க்கு கம்பேர் பண்ணினா சிம்மத்தில் வரக்கூடிய செவ்வாய் பெட்டர்னு எடுத்துக்கிட்டாலும் செவ்வாய் கேது சேர்க்கை ஏழாம் இடம் அப்படின்னு வரும் பொழுது உறவு முறை சிக்கல், குறிப்பாக கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படாமல் புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்வது, விட்டு கொடுத்து போவது, எதுக்காக இருந்தாலும் தட்டி கேட்காமல் சரி பரவாயில்ல நம்மளை யாரோ ஒருத்தங்க கிண்டல் பண்ணுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, நம்ம லைஃப் பார்ட்னர் தானே, விட்டு கொடுத்து போவோமே அப்படின்னு போகிறது புத்திசாலித்தனம். வியாபார கூட்டாளிகளுக்குள்ள ஏதாவது பேச்சுவார்த்தை, செட்டில்மெண்ட்டு, அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்லாம் வந்துருச்சுன்னா இப்போ வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு நாசுக்காக ஒதுங்குவது புத்திசாலித்தனம். இப்போ ஏழாம் இடம்ங்கிறது இந்த உறவு முறை சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய இடம். இப்போது இந்த மாதிரி நேரத்தில் தான் புது கான்டாக்ட், இன்டீசன்ட் ப்ரொப்போசல்லாம் வரும். அதாவது வயதில் மூத்த பெண்களுடன் உறவு, இந்த மாதிரி தொடர்பு, அதன் மூலம் சிக்கல், லிவிங் டுகெதரில் போய் மாற்றுறது, அப்புறம் ஏண்டா மாட்டிக்கிட்டோன்னு முழிக்கிறது, ஓரின சேர்க்கை, இந்த மாதிரி வேற்று மொழி, வேற்று இனம், வேற்று மதம். இவர் ஒரு ஆணாக இருப்பார், ஒரு புரியாத ஒரு நபர் வந்து அவரும் ஆணாக இருப்பார், இவர்கிட்ட சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு ஜோக் அடிச்சுக்கிட்டே இருப்பார். ஏப்பா ஏன்பா இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்டால் அப்புறமேட்டு தான் நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் போகலான்னு அவரே வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவார். இந்த மாதிரி கேடுகட்ட விஷயங்கள்லாம் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு ஏதோ ஜீரணிக்க முடியாத விஷயங்கள், வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாத விஷயங்கள், இதெல்லாம் ஏன் ஏற்படும் அப்படின்னா இந்த ராசியில் இருக்கிற ராகு உங்களை அவ்வாறெல்லாம் தூண்டிவிடும். அப்படி தூண்டி விட்டுட்டு ஒரு ஓரத்தில் நின்று வேடிக்கை பார்த்து சிரிக்கும். டச்சுட் ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் வந்தாலும் கடைசி நேரத்தில் அந்த விஷயம் அதுவாக விலகும்லாம் நம்ம சொல்ல முடியாது. பயிற்சி, முயற்சி, தியானம், மனதை கட்டுப்படுத்துவது, எது நமக்கு நல்லது, எது நமக்கு கெடுதல் அப்படின்னு நாமாகவே யூகித்து தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனியை செவ்வாய் பார்க்கிறாருங்கிறது தான் இங்கே பெரிய வில்லனே. இப்போ ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கா. அப்போது என்ன பண்ணுவோம், நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை கொடுப்போம், அது பொருளாதார விஷயமா இருக்கலாம். கொடுத்த கமிட்மெண்ட்டை ஹானர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையினால் வம்பு வழக்கு கேஸ் ஏற்பட வேண்டிய அமைப்பு. குடும்பத்துக்குள் வார்த்தைகளை கொடுத்துவிட்டு பிறகு அந்த வார்த்தையை நாம் ஏன் பேசினோம் அப்படின்னு பல நாட்கள், பல மாதங்கள், சில வருடங்கள் கூட நாம் வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாமே ஏற்படும். இதுக்கு புத்திசாலித்தனம் என்ன அப்படின்னா, பேசி ஒரு பிரச்சனையை சம்பாதிப்பதற்கு பதிலாக மௌனமாக இருப்பது. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்மளை யாராவது ஒருத்தங்க வந்து இரிட்டேட் பண்ணி நம்மை பேச வைப்பார்கள், தூண்டுவார்கள். கூடுதல் கவனம் அப்படிங்கிறது நமக்கு புத்திசாலித்தனம். இதை மட்டும் நாம் பார்த்து கொள்ளணும். கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டியது இதெல்லாம் நம்ம ரொம்பவும் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளணும். இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த செவ்வாய் சனியின் பார்வை முடிந்தவரை அதோடைய வீரியத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். இதையும் தவிர நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, திங்கட்கிழமைகளில் இவர்கள் வந்து மகா கணபதி வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு. கும்பராசிக்கு வழிபாடு கொஞ்சம் அதிகமாக நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ தான் இந்த கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரித்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தோல்வியோ ஒரு அவமானமோ ஒரு கெட்ட பெயரோ வராமல் பாதுகாத்து கொள்வதற்கு இந்த வழிபாடுகள் இவர்களுக்கு ரொம்பவும் முக்கியம்.